Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் Murungai Keerai Podi. இந்த முருங்கைக்கீரையில் அதிக சத்துக்கள் இருக்குது. இதனால் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறணும். சேர்த்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை இட்லி உடையோ இல்லது தோசை சோறு எல்லாத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நெய் சேர்த்துக்குங்க. அப்படி சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு எந்த மெத்தடில் செய்யலாங்கிறத சொல்லி தந்திருக்கேன். இதில் கப்பில் அளந்து சொல்லி கொடுத்துருக்கேன், மெஷர் பண்ணியும் சொல்லி தந்திருக்கேன், கிராமஸ்லேயும். அதே மாதிரி நீங்களும் எப்படி அதை உலர்த்தி செய்கிறதுங்கிறத செஞ்சு இப்போ இதில் பாருங்கள். இப்போ இந்த கீரையை எடுத்து இந்த மாதிரி நம்ம வெறும் இலைகளாக இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு துணியில் நீங்கள் போட்டு நல்லா காய விடுங்க. காய விடும்போது வீட்டுக்குள்ளே நிழல்லே காய விடணும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் போயிடும். ஆனால் இலை வந்து ஈரமாக தான் இருக்கும். அதாவது இலையில் உள்ள ஈரப்பதம் இருக்கும். மேலே நம்ம கழுவுன தண்ணியெல்லாம் போயிடணும். அந்த அளவுக்கு ட்ரை ஆகி எடுத்து வைக்கணும். வெயிலெல்லாம் காய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது 150 கிராம் கீரை இருக்குது. இதில் வந்து 50 கிராம் மிளகாய் நல்ல வெயிலில் காய வச்ச மிளகாய். கீரையை வெயிலில் காய வைக்கல, மிளகாய் காய வச்சுருக்கேன். இப்போ இதில் 3 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். கிராம்ஸில் 700 கிராம் எடுத்திருக்கேன், 700 கிராம். இது வந்து கடலைப்பருப்பு 300 கிராம் எடுத்திருக்கேன், 1.5 கப்பு. அதாவது மெஷரிங் கப்லேயே எடுத்திருக்கேன். 3 கப்பு உளுந்து, 1.5 கப்பு கடலைப்பருப்பு. இது புளி 50 கிராம். இது வெள்ளைப்பூடை நச்சு வச்சுருக்கேன் 50 கிராம். இது இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு அல்லது 10 கிராம் எடுத்திருக்கேன். இதுவும் வாஷ் பண்ணி காய வச்சது வீட்டுக்குள்ளேயே. இது சீரகம் 10 கிராம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 15 கிராம் 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் 1 டேபிள் ஸ்பூன் 10 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் உப்பு 50 கிராம் 2 டேபிள் ஸ்பூன். எல்லாமே மெஷர் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து இப்போ நம்ம எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு கீரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். எல்லாத்தையும் போட்டிங்கன்னா ஒழுங்காக ட்ரை ரோஸ்ட்டு ஆகாது. அதனால் இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் கருக விடாத லெவலுக்கு நீங்கள் உங்களுடைய ஸ்டவ்வோட ஃப்ளேமை வச்சுக்குங்க. அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. நம்ம இப்போ வந்து நல்லா வறுத்து எடுக்கும்போது சில இது வந்து வறுபடாது, நீங்கள் அதுக்கு கவலைப்பட வேண்டாம். இப்போ ஒரு பேட்ச் வறுத்து எடுத்தாச்சு, அதை ஒரு ட்ரேயில் கொட்டி வச்சுட்டேன். இதே மாதிரி ரெண்டாவதையும் நான் நல்லா வறுத்து இந்த மாதிரி ட்ரேயில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து உடனே எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் ஈரம் தட்டத்தான் செய்யும். நீங்கள் அதுக்கு ஒரு ட்ரிக்கு நான் இதில் சொல்லி தந்திருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்தது பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் 2 பேட்சில் நான் இதை வறுக்கிறேன். இந்த மாதிரி வறுக்கும்போது நல்லா வந்து ஃப்ளேமை வந்து கம்மியாக வச்சுக்குங்க, கருகிராத லெவலுக்கு எல்லாம் ஒன்று சொன்னாப்புல கோல்டன் கலர் வரணும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலர் வந்துட்டுருக்கு இல்லையா? இப்போ பாருங்களேன், கலர் எப்படி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கீரை, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பருப்பு வறுக்கும்போது 2 பேட்சில் இது கூட சேர்த்து போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்கலாம். வறுக்கும்போது பருப்பும் நல்ல கலர் கொடுத்துரும். இப்போ பாருங்கள், இது நல்லா மொறு மொறுன்னு வந்துடும், கருகாது இலை. நம்ம வெறும் இலையாக போட்டு வறுக்கும்போது சீக்கிரம் கூட கருகிரும். அதனால் ஓரளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பருப்பு வறுபடும் போது நம்ம சேர்த்து வறுத்தோம்னா அது நல்ல மொறுமொறுப்பாகவும் ஆயிரும், கருகவும் செய்யாது. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா சிவந்து வந்துருச்சு, கீரையும் நல்லா மொறுமொறுப்பாயிருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து மொத்தமாக போட்டு வச்சுக்கலாம். இப்போ உளுந்தும் அந்த கீரையும் நல்லா வறுத்து வந்துருச்சு, ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடலைப்பருப்பையும் அதே மாதிரி ஃப்ளேமை கம்மியாக வச்சுட்டு நம்ம இதையும் ஒன்று போல் கோல்டன் கலர் வர்ற லெவலுக்கு நல்லா வறுக்கணும். உளுந்து நல்லா பொன்னிறமாக ஆகணுங்க. அதே மாதிரி கடலைப்பருப்பும் பொன்னிறமாக வரணும். ஆனால் இதில் வந்து கருகிடக்கூடாது, பார்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்போது இந்த கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வறுத்தீங்கன்னா கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுரும், நம்மளுடைய பருப்பும் நல்லா கலர் கொடுத்துரும். இங்கே பாருங்கள், அப்படி நொறுக்குனோம்னாக்கா நொறு நொறுன்னு இப்படி விழுகணும், அந்த அளவுக்கு வறுபடணும். இப்போ பருப்பும் பாருங்கள் நல்லா கலர் கொடுத்து வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா பருப்பும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்து நம்ம பருப்பெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும், ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த தட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பூடு, அதை வந்து சேர்க்கணும். நீங்கள் தோலெல்லாம் உரிக்கணும் கூட தேவையில்லை, ரொம்ப நைஸாக இருக்க தோலெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு உரிக்க வேண்டாம். அதோடய சேர்த்து இந்த மாதிரி நல்லா தட்டி தான் வச்சுருக்கேன், நான் மிக்சியில் போடல, தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுக்கும்போது மொறு மொறுன்னு வந்துடும், கலரும் நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். இப்போ பாருங்கள், இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ அடுத்து திருப்பவும் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இப்போ இந்த புளியை நான் வந்து வறுக்க போகிறேன். இந்த புளி எப்படின்னா, நான் மொதவே எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக ஆக்கி கொஞ்சம் காய விட்டுருக்கேன். காய அந்த பிசு பிசுப்பு இல்லை இதில், அந்த மாதிரி காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் வறுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் புளியும். அப்போ வந்து மொறுமொறுப்பு கொடுக்கும்போது அந்த ஈரப்பதமே இல்லைனாக்கா நல்லா அழகாக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் ஈரப்பதம் இருந்தால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டுரும். அதனால தான் கொஞ்சம் காய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு இதில் மிளகு, இந்த சீரகம், அடுத்து இந்த வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ சீரகம் பொரியும், அதே மாதிரி மிளகு பொரியும். இந்த மிளகாய் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். அப்படி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ அந்த பாத்திரத்தையே கீழே எடுத்து வச்சுட்டோம். ஸ்டவ்வில் இருந்து ஆஃப் பண்ணியாச்சு ஸ்டவ்வை.
கீழே வச்சுட்டு அந்த சூட்டோடு நம்ம பெருங்காயத்தை போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பருப்பு, கீரை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா அந்த சூட்டோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா பெருங்காயம் எல்லாம் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இதை ஒரு ட்ரேயில் நல்லா மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை வந்து நல்லா வந்து கோல் பண்ணணும். நல்லா அது ஃபுல்லாக சில்லுன்னு ஆயிடணும். அந்த லெவலுக்கு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து தான் நம்ம பொடி பண்ணணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நான் வந்து பொடி பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டில் மிக்சியில் என்ன செய்யணும்னா, அந்த மிளகாய், புளி, அப்புறம் இந்த பூண்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் பெருவட்டாக இருக்கிறதுனால அதை ஃபஸ்ட்டில் எடுத்து போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணிட்டீங்கன்னாக்கா அடுத்தது பருப்பெல்லாம் ஒன்று சொன்னாப்புல பொடி பண்ண வந்துடும். ஆனால் பொடி வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். அதாவது கையில் அப்படியே லைட்டாக தட்டுப்படணும் அந்த லெவலுக்கு. ரொம்பவும் பரப்பரான்னு இருக்கக்கூடாது, ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ அடுத்து நம்ம இந்த பருப்புகள் எல்லாத்தையும் ஒரு பேட்சோ ரெண்டு பேட்சோ நீங்கள் போட்டு அரைச்சி இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சா அந்த மிளகாய் கூட சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ட்ரெயினில் வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி பாத்திரமாக இருந்ததுன்னா அதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு. லாஸ்ட்டில் இந்த உப்பு சேர்க்குறோம். உப்பு 2 டேபிள் ஸ்பூன் அளவு, அதே மாதிரி 50 கிராம் எல்லாமே நிறுத்து தான் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி டேபிள் ஸ்பூனும் அளந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உள்ளே தனித்தனியாக அரைச்சோம் இல்லையா, அது எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதோட உப்பு சேர்த்துருக்கோம், அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி வந்துருச்சு. ஒரே லெவலில் நான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக ரவையும் இந்த மெலிசு ரவை இருக்கு இல்லையா, அந்த லெவலுக்கு இருக்குது. இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம 6 மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஆனால் அடிக்கடி திறக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையானதை ஒரு 10 நாளைக்கு வேணுங்கிறத சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றபடி அந்த பெரிய டப்பாவில் இருக்கிறத அப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கூட வரும். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நான் பொடி எடுத்து அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் தேவைப்பட்டவங்க நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து இட்லி கூட நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சாதத்துக்கு வந்து இப்போ எவ்வளோ அருமையாக இருக்குது. அதே மாதிரி சாதத்துக்கு பாருங்களேன், சாதத்துக்கும் இதே மாதிரி மேலே பொடியை தூவி விட்டுட்டு இதில் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெயை விட ஒரு நெய் போட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. கீரை சாப்பிடாத பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.